நம்ம உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு எல்லாமே முக்கியம். அதில் பொட்டாசியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம உடம்பே ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி தான். ஃபஸ்ட்டு பொட்டாசியம் வந்து எவ்வளோ நார்மல் நமக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். நம்ம உடம்பே ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி தான். நம்ம உடம்புக்குள்ளே தான் எத்தனை ரசாயனங்கள் இருக்குது, எத்தனை தாது உப்புக்கள் இருக்குது, எவ்வளோ வேதியியல் பொருட்கள் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ன்ற வேதியியல் பொருளை பற்றி பேசியிருந்தேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பொட்டாசியம் பற்றி பேச போகிறேன். பொட்டாசியம் அப்படின்றது நமக்கு உடம்புக்கு ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான ஒரு தாது உப்பு. பொட்டாசியம், சோடியம் பொட்டாசியம் ஏடிபேஸ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கும். சோடியம் உள்ளே போனால் பொட்டாசியம் வெளியில் வரும். ஸோ இதெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் மட்டும்தான் ஒவ்வொரு செல்லும் நல்லா வந்து வேலை செய்யும். செல் நல்லா இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும். நர்வ் சிக்னலிங், அதாவது நரம்புகள் கடத்துது பார்த்திங்களா, மூளையிலேருந்து தசைகளுக்கு சிக்னல் வர்றதா இருக்கட்டும், தசைகள் சுருங்கி விரியறதா இருக்கட்டும், ஹார்ட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக சுருங்கி விரியறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த பொட்டாசியம் வேணும். பொட்டாசியம் இல்லை, குறைஞ்சிருச்சு, இல்லை அதிகமாகிடுச்சு அப்படின்னா அதுக்கான வியாதிகள் நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டு பொட்டாசியம் வந்து எவ்வளோ நார்மல் நமக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5லேருந்து 5 மில்லி ஈக்குவலன்ஸ் பர் லிட்டர் இருக்கணும். இந்த லெவலை விட, அதாவது 3.5 விட குறைஞ்சா சில அறிகுறிகள் வரும். அதே மாதிரி 5க்கு மேலே இப்போ பார்த்திங்கன்னா ரீனல் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் அதிகமாகிடும். அதனால தான் அவங்கள அந்த கீரை சாப்பிடாதீங்க, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம் கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னா பொட்டாசியம் அதிகமாகிடக்கூடாது. ஸோ 5.5க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஹார்ட்டில் துடிப்பை மாற்றி விட்ரும். ஸோ அதனால் பொட்டாசியம் அப்படின்றது 3.5லேருந்து 5 மில்லி ஈக்குவலன்ஸ்க்கு இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த பொட்டாசியம் வந்து என்னென்ன ஃபங்க்ஷன் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நர்வ் கடத்தலுக்கு சொன்னேன்னா நரம்பு கடத்தலுக்கு வேணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ அந்த நரம்பு கடத்தல் சரியாக நடக்கலை அப்படின்னா நமக்கு என்ன அறிகுறி வரும்? ஒரு மாதிரி விறுவிறுன்னு ஓடுற மாதிரி இருக்கும், மூளையோட செயல்திறனை குறையும், அதனால் சுயநினைவை இழக்கலாம், இந்த மாதிரி அறிகுறி வரும். ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா துடிப்புகள் மாறும், அப்போ ஒரு படபடப்பு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். பிபி பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் லோ ஆகிடும். இந்த மாதிரி அறிகுறிகள் வரலாம். சில பேர்த்துக்கு செஸ்ட் பெயின் கூட வரலாம். ஏன்னா அந்த மசில் சுருங்கி விரிகிறத வந்து சரியாக பண்ண முடியாமல் போகும். அதனால் ரத்த ஓட்டங்கள் சீராக போகாதனால வலி வரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மோஷன் வந்து போகிறது வந்து டைட்டாக போகும், சில நேரங்களில் போகாமல் இருக்கும். ஏன்னா அந்த ஜிஐடியில் வந்து அந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்டு அந்த மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே சுருங்கி சுருங்கி ஒரு அலை மாதிரி போகும். அந்த அலை மூமெண்ட்டுக்குமே வந்து இந்த பொட்டாசியம் ரொம்ப முக்கியம். ஸோ பொட்டாசியம் கம்மியாகும் போது என்ன ஆகும்னா கான்ஸ்டிபேஷன் வரும். இந்த மாதிரி பல சிக்கல்கள் வரும். முக்கியமாக நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா அந்த பொட்டாசியம் குறைஞ்சா சோர்வை ஃபீல் பண்ணுவோம், ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு சொல்லுவோம், மசில்ஸ்லாம் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். கால்சியம் குறைஞ்சா எப்படி கிராம்ஸ் வருது, அதேமாதிரி பொட்டாசியம் குறையும் போதும் தசைகளில் வலி வரும், நம்மளால் ஒரு வேகமாக போக முடியாது. ஈவன் நியூராலஜியில் வந்து ஹைப்போகலிமிக் பீரியாடிக் பேரலைசிஸ் அப்படின்னு ஒரு சேனலை பற்றி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் வந்து குறைஞ்சிருச்சு, செல்லுக்குள்ளே உள்ள பொட்டாசியம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா மசில்ஸ் எல்லாம் அப்படியே பேரலைஸ் ஆகிடும், செயலிழந்து போயிடும். ஸோ அந்த பேஷண்ட்டால் எந்திரிச்சு உட்கார முடியாது, நடக்க முடியாது, கால் எடுத்து வைக்க முடியாது. இதெல்லாம் வந்து மசில், அதாவது சதைகளில் வர பிரச்சனைகள். இது வந்து ரொம்ப காமனாக பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டாசியமோட அளவு அதிகமாகிடுச்சுன்னா, இந்த கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா அரித்மியாஸ், ஹார்ட்டை வந்து டக்குன்னு நின்று போகிற அபாயம் இருக்குது. அதனால தான் எப்போதுமே கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களை டக்குன்னு அந்த பொட்டாசியம் லெவல் ஜாஸ்தியாக இருந்தால் அதுக்கு மாற்று மருந்து கொடுப்பாங்க. டயாலிசிஸ் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க, இல்லைன்னா எனி டைம் வந்து ஹார்ட் ஃபங்க்ஷன் ஸ்டாப் ஆகிடும் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் தான் காரணம். ஒவ்வொரு நம்ம உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு எல்லாமே முக்கியம். அதில் பொட்டாசியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த பொட்டாசியம் எதுலலாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், ஆரஞ்சு, அவகேடோ, எல்லா கீரை வகைகளுமே இந்த பொட்டாசியத்தோட அளவு அதிகமாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த பொட்டாசியத்தோட அளவு குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு காய்ச்சல் வருது, வயிற்றால போகுது, எதுக்காவது ஒரு மாத்திரை எடுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு ஆஸ்துமா இருக்கும், அவங்கெல்லாம் இன்ஹேலர் நிறையா யூஸ் பண்ணுவாங்க, நெபுலைசேஷன் வைப்பாங்க. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் வாஷ் அவுட் ஆகும். கார்போஹைட்ரேட் நிறையா எடுக்கும்போது பொட்டாசியம் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகிடும். அதனால Potassium deficiency இருக்கிற மாதிரி. இந்த கார்போஹைட்ரேட் நிறையா சாப்பிட்டோம்னா ரொம்ப ஒரு டயர்ட் ஃபீல் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம், டயரியா, எடுத்துக்கிறதோட அளவே குறைவாக எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் பொட்டாசியம் வந்து குறைபாடு வரும். பொட்டாசியம் குறைபாடு வந்தால் நம்ம அதுக்குன்னே சில டானிக் அதெல்லாம் இருக்குது. உணவுகள் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம நல்லா எடுத்துக்கும் போது பொட்டாசியத்தோட அளவை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதனால் கீரைகள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்றத நீங்கள் உணரணும். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.